இந்த தேர்தல் என்பது பொதுவா ஒரு தேர்தல் வெற்றிக்காக தோல்விக்காக நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தேர்தல். இந்த நாட்டை காப்பாற்ற இன்னொரு சுதந்திர போராட்டம் நடைபெறுகிறது என்று நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கும் பொழுது கேளுங்க. விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்த போது விவசாயிங்க அதை வேண்டான்னு போராடிய போது அதை காது கொடுத்து கேட்காம எத்தனை ஆயிரம் விவசாயிகள் அதில் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். விவசாய கடன் ரத்து செய்யாமல் எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடு முழுவதும். அந்த விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்தது பிஜேபி. அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டு அந்த மசோதாவை வெற்றி பெற செய்தது அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சிஏஏ அதை ஆதரிச்சது, ஓட்டு போட்டது அதிமுக. நம்முடைய தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோட் லாஸ், தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டத்தை கொண்டு வந்த போது அதை ஆதரித்தது அதிமுக. அதனால இவங்களும் அவங்களும் வேற வேற இல்ல, இது தேர்தல் நாடகம். இப்ப நாங்க ஒன்னா இல்லைன்னு வாங்க, தேர்தல் முடிஞ்சப்புறம் ரெண்டு ஸ்டிக்கரும் ஒன்னா ஒட்டிக்கும். ஏன்னா ரெண்டுமே ஸ்டிக்கர் கட்சி தான். அதிமுக எப்பயும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. பிஜேபி எல்லா பழைய காலத்துல முன்னாடி அம்மையார் இந்திரா காந்தி இருந்த பொழுது ஆரம்பிச்ச அந்த இந்திரா வீடு கட்டக்கூடிய திட்டத்தை இன்னைக்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் மாத்தி வச்சிருக்காரு. இப்ப ஒரு ஸ்டிக்கர் அது. இன்னொரு ஸ்டிக்கர் என்னன்னா, அந்த பிரதம மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டத்துல 72,000 தான் ஒன்றிய அரசாங்கம் Modi கொடுக்கிறாரு. மீதி காசு அத்தனையும் முக்கால்வாசி காசை யார் கொடுக்கிறா? அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
அந்த திட்டத்துக்கு பேர் என்ன வைக்கணும்? முதலமைச்சர் தளபதியோடைய வீடு கட்டக்கூடிய திட்டம். ஆனா என்ன பேர் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க? Modi வீடு Modi வீடுன்னு. அதனால இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் இருக்குல்ல, தேர்தலுக்கு அப்புறம் ஒன்னா ஒட்டிக்கும். அதனால நம்பாதீங்க, ஓட்டு போடாதீங்க என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா தொழிலாளிகளையும், போக்குவரத்து தொழிலாளிகள் மட்டுமில்லை, அத்தனை தொழிலாளிகளையும் காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களுக்காகவே ஒரு தொழில் சங்கத்துல போய் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நீங்க கேட்டதெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்டேங்கிறதுக்காக போராடாம இருக்காதீங்க. தொழிலாளர்கள் போராட வேண்டும், அரசாங்கம் நீங்கள் கேட்பதை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அந்த வழியிலே வந்திருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்கள் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக, உறுதியாக அவர்களுக்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இது திராவிட மாடல் ஆட்சி. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி யாருக்கான ஆட்சி? அம்பானிக்கும் அதானிக்குமான ஆட்சி. நம்ம கேட்கிறோம், விவசாயிகளுக்கான கடனை ரத்து செய்யுங்கன்னு, செய்ய முடியாதுங்கிறாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்யுங்கன்னா செய்யறது கிடையாது. இப்படி விவசாயிகளுக்கான அடிப்படை ஆதார விலை MSP அதை கொடுங்கன்னா போராடிக்கிட்டு இருக்காங்க, கொடுக்கல. ஆனா யாருடைய கடனை இந்த அரசாங்கம் ரத்து செய்திருக்குன்னு கேட்டா ரத்து செய்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய 68,000 கோடிக்கு மேலான கடன்களை ரத்து செய்திருக்கிறது பிஜேபி ஒன்றிய Modi அரசாங்கம். அவங்களுக்கு ஒண்ணுமே இல்ல பாருங்க, கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு 68,000 கோடி கடனை ரத்து செய்திருக்கிறார்கள். விவசாயிங்க கேட்டா இல்ல, மாணவர்கள் கேட்டா இல்ல, தமிழ்நாடு கேட்டா இல்ல. நம்மளுடைய வரி பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு ரூபாய் வரி பணம் கொடுத்தோம்னா திருப்பி கொடுக்கறது 25 பைசா. ஆனா அங்கே உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்கறாங்க? 2 ரூபாய் 2 பைசா. 1 ரூபாய் வாங்கினா 2 ரூபாய் 2 பைசா உத்தரப்பிரதேசத்துக்கு வாரி வழங்குகிறார்கள். இப்படி நிதி நெருக்கடி இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி அளித்ததை போல கலைஞர் மகளிர் உரிமை தொகையை 1,15,00,000 சகோதரிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு வராமல் இருக்கலாம். நிச்சயமா தேர்தலுக்கு அப்புறம் ஒன்றியத்துல நியாயமான ஒரு ஆட்சி உருவான பிறகு நமக்கு வர வேண்டிய நிதி சரியா வந்தவுடன் அவங்களுக்கும் முகாம் அமைத்து மீதி இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். ஆனா ஒரே ஒரு விபத்து நடக்காது, நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. ஆனா விபத்தின் வழியாக மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நிதி வராது. இப்ப குடுக்கிற காசும் வந்து கொடுக்க முடியாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் இந்த இத்தனை கஷ்டத்திலும் 1 ரூபாய் வாங்கிட்டு 25 பைசா திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த நிலையில் கூட தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. அதே போல இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் தேர்தல் நேரத்துல அண்ணன் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னு, பஸ்ல கட்டணமில்லா பயணம், விடியல் பயணம், நீங்க பஸ்ல டிக்கெட் வாங்க வேண்டியது இல்லைன்னாங்க. அந்த வாக்குறுதியை பதவி ஏற்றுக்கொண்ட அன்றே நிறைவேற்றி காட்டிய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். Modi வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு? 15 லட்சம் ரூபாய் உங்களுக்கு அக்கவுண்ட்ல போடுறேன்னாரு. அக்கவுண்ட்ல வீட்டுல இருந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் செல்லாதுன்ட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப உங்க அவர் 15 லட்சம் போடல, விலைவாசியில காசு சேர்த்து வைக்க முடியல, அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்தா இருக்கிறதையும் எடுத்துக்கிறாங்க, கம்மியா இருக்குன்னு கொடுத்தா போட்டு வைக்கலாம்.
இல்ல. அதனால காசு இல்லாதவங்க கிட்ட இருக்கக்கூடிய காசையும் புடுங்கிட்டு போற ஆட்சி தான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. நம்முடைய ஆட்சி அங்கே இந்திய கூட்டணி ஆட்சி மத்தியிலே உருவாகும் பொழுது கல்வி கடன் ரத்து செய்யப்படும். எப்படி முதல்ல தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாய கடனை ரத்து செய்து காட்டினார்களோ விவசாய கடன் ரத்து செய்யப்படும். அதே போல இங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் டோல்கேட் திறந்து இன்னும் 20 புது டோல்கேட் திறக்க போறேன்னு இருக்காங்க. அந்த டோல்கேட் எல்லாம் இழுத்து மூடப்படும். இப்ப பேசினால அதான் நான் சொன்னேன். நான் பேசட்டுமா? அதே போல கேஸ் சிலிண்டர் அதுக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு Modi. கொடுத்தாரா? அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது கேஸ் சிலிண்டரோட விலை 410 ரூபாய். இப்ப 1000 ரூபாய்க்கு மேல ஏறிடுச்சு. நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே வரும் பொழுது அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் விலை 75 ரூபாய். அதே போல டீசல் விலை 65 ரூபாய்க்கு விற்கப்படும் என்று அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றி காட்டும். அதே போல இந்த ஆட்சியில பிஜேபி ஆட்சி வந்து இந்த பகுதியில இருக்கக்கூடிய வியாபாரிகள், சிறு குறு தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவங்க மேல ஜிஎஸ்டி முதல்ல 1000 ரூபாய் 500 ரூபாய் செல்லாதுன்னாங்க. அப்புறம் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 50,000 தொழில்கள் மூடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை இல்லாம செஞ்சிருக்காங்க. இந்தியா முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய இந்த எம்எஸ்எம்இ மூடக்கூடிய சூழலை பிஜேபி ஆட்சி உருவாக்கி இருக்கு. வேலை கொடுக்கறேன்னாங்க, பார்த்துக்கிட்டு இருந்த வேலையும் போயிருச்சு இந்த ஆட்சியில.
நம்முடைய ஆட்சி வந்தவுடன் இந்த GST சரி செய்யப்பட்டு வியாபாரிகள் ஒரு அக்கௌண்ட் ஏத்தும் போது தப்பு பண்ணிட்டா அதுக்கு அவங்களுக்கு அபராதம், இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் இல்லாமல் GST நேர்மையா நியாயமா மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலே மாற்றி அமைக்கப்படும் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு வழங்குகிறோம். இப்படி மக்களுக்கான திட்டங்கள், மக்கள் பயன்படக்கூடிய திட்டங்கள், அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு எது அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவோம், அப்படிப்பட்ட திட்டங்களை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நம்முடைய பிள்ளைகள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பசியோடு மதியம் வரை காத்திருக்க கூடாது என்பதற்காக அவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது, படிப்பதிலே கவனம் செலுத்த முடியாது என்று காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இளம் பெண்களும் இளைஞர்களும் கல்லூரிக்கு போகும் பொழுது புதுமை பெண் திட்டத்தின் வழியாக 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல தமிழ் புதல்வர்கள் என்ற திட்டத்தின் வழியாக அவர் இளைஞர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. இதுல பிஜேபி வேற சொல்றாங்க, நாங்க தான் சுத்தமா கவர்மெண்ட் நடத்துறோம், மத்தவங்க எல்லாம் ஊழல்னு. நீங்க ஊழலை பத்தி பேசவே கூடாது. தேர்தல் பத்திரங்களை கொண்டு வந்து சட்டப்படி ஊழல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது பிஜேபி. அதுவும் எப்படி செய்யறாங்க? கழுத்துல ராத்திரில வீட்டுக்கு வந்து கத்திய வைப்பாங்க, வச்சு வீட்டுல என்னென்ன இருக்கோ எடுத்து கொடுன்னுவாங்க. அதே மாதிரிதான் இவங்களும் தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. எப்படின்னா, ஒருத்தர் மேல இடி ரெய்டு கேஸ் போட்டுறாங்க, போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் தேர்தல் பத்திரம் வாங்கிடுறாரு. தேர்தல் பத்திரம் வாங்கின உடனே அந்த பிஜேபி வாஷிங் மெஷின் ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுல உள்ள தூக்கி போட்டுருவாங்க. போட்டு நல்லா சுத்தமா ஆயிடும் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்புறம் வெளுத்து கொண்டு வந்து வெளியில காய போட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க போடுற 90% கேஸ் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மீதுதான். அந்த எதிர்கட்சி தலைவர்கள் மீது இடி, சிபிஐ, ஐடி எல்லா கேஸும் போட்டு 2 முதல்வர்களை ஜெயிலையும் கொண்டு போய் வச்சிருக்காங்க. நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை பெயிலே கொடுக்காம அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனா இதே ஆளுங்க கேஸ் இருந்தாலும் போய் பிஜேபியில சேர்ந்தா கேஸ் அடுத்த நாளே காணாம போயிடுது.
எப்படின்னு தெரியல. இப்படி எதிர்கட்சிகளை மிரட்டி, ஊடகத்துறையில இருக்கக்கூடிய தொலைக்காட்சி பத்திரிகையாளர்களை எல்லாம் மிரட்டி அவங்க மேல ரெய்டு என்று மிரட்டியே ஆட்சி நடத்தி விடலாம் என்று சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய பிஜேபியின் ஆட்சி முடிவுக்கு வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஆட்சி, தமிழ் மக்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சியாக நாடு முழுவதும் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆட்சி மத்தியிலே உருவாக வேண்டும். ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, பெண்களுக்கு பாதுகாப்பாக நிற்கக்கூடிய ஒரு ஆட்சியை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். அதை செய்வதற்கு நாடும் நமதே நாற்பதும் நமதே என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை அளித்து நம்முடைய வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம். நன்றி, வணக்கம்.